ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். பாகவத தூஷணம் பண்ணும் அதமர்களையும் நீசர்களையும் ஆச்சாரியர்களிடம் அபசாரப்படும் குரூர ஜனங்களையும் கண்கொண்டு காணலாகாது. பகவத் அபசாரத்தை விட பாகவதாபசாரம் கொடிது. இதை பகவான் சகிக்கவே மாட்டான். ஆச்சாரியாபசாரம் அசஹ்யாபசாரம் என்று இன்னும் கொடிதானது. இப்படிப்பட்டவர்களை கண்ணால் காண்பதும் பாபமாம். துவயத்திலேயே நிஷ்டையுடைய பரம பாகவதர்களுடன் எப்போதும் சகவாசம் பண்ண வேண்டும். துவயமர்த்தானு சந்தானேன சக யாவச் சரீர பாதம் அத்ரைவ ஸ்ரீரங்கே சுகமாஸ்வ என்று எம்பெருமானாரை நம்பெருமாள் திருவரங்கநாதன் நியமித்தபடி துவயத்தை சதா உச்சரித்து கொண்டிருப்பது துவயானுசந்தானம். இதிலும் இதன் அர்த்தானுசந்தானம் சீரியது. அர்த்தானுசந்தானம் தன்னிஷ்டை இரண்டும் வேண்டும். திருவரங்கர் பணித்த மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டு இருப்பர். கேட்டு அதன் அர்த்தத்தை தமது நடத்தையில் வழுவாமல் கொண்டிருப்பர். அனன்ய பிரயோஜன பகவத் பாகவத கைங்கரியமே உத்தர வாக்கியத்தில் பிரார்த்திக்கப்படுவது. இந்த நிஷ்டையுடையவரை காண்பது மிக வரிது. இவர்களே சகவாச யோக்கியர்களில் முதன்மை பெற்றிருப்பர்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.